الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أنس بن مالك رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم وأبا بكر وعمر كانوا يفتتحون الصلاة بالحمد لله رب العالمين. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நான் தொடர்ச்சியாக புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலிருந்து தொழுகை சம்பந்தப்பட்ட சட்டங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். நாம் தொடர்ச்சியாக தொழு முறையை பற்றி நாம் பார்க்கின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு இருநூத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து இருநூத்தி முன்னூத்தி ஐந்து வரை பார்க்க இருக்கின்றோம். இதில் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹும் இவர்கள் தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றுதான் ஆரம்பிப்பார்கள். இந்த ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த அமர்வில் சூரத்துல் ஃபாத்திஹாவுடன் பிஸ்மில்லா ஓத வேண்டுமா இல்லையா என்ற விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு சூர ஃபாத்திஹாவில் ஆமீன் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்க்கலாம். முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிப்பார்கள். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸை அதிகப்படியாக வருகின்றது, லா யத்குரூன பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபி அவ்வலி கிராஅத்தின் வலா ஃபி ஆகிரிஹா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை முதலில் குர்ஆத்தை சொல் ஓதுவதற்கு முன்னாலும் அல்லது கிராத்துக்கு பிறகும் அவர்கள் ஓத மாட்டார்கள். அதற்கு பிறகு நுஐம் அல் முஜ்மிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது, நான் ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுடைய பின்னால் தொழுதேன். அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறிவிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். எதுவரை வலத்தாலீன் என்று அடைந்தார்களோ அவர்கள் ஆமீன் என்று கூறினார்கள். அப்பொழுது எப்பொழுதெல்லாம் சஜிதாவுக்கு செல்வாரோ அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று கூறுவார்கள். அதே போல சஜிதாவிலிருந்து எழுந்து உட்கார்ந்தாலும் அல்லாஹ் அக்பர் என்று கூறுவார்கள். பிறகு சலாம் கூறிவிட்டு அவர்கள் கூறினார்கள், எவனது கரத்தில் என் உயிர் உள்ளதோ அவன் மீது ஆணையாக உங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொழுகையை மிகவும் ஒப்பான முறையில் தொழுபவன் நானே ஆவேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள்.
ஆக இந்த இரண்டு ஹதீஸை பார்க்கும் பொழுது அன்புக்குரியவர்களே, முதல் ஹதீஸில் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓத அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆரம்பிப்பார்கள் என்று வருகின்றது. இந்த ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதி கூறுகின்றார்கள். என்ன இதனுடைய சட்டம் என்று பார்க்கும் பொழுது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இதனுடைய ஷராவில் கூறுகின்றார்கள், பிஸ்மில்லா என்று கூறுவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக கூறுவார்கள். ஏனென்றால் அது சூர ஃபாத்திஹாவுடைய ஒரு ஆயத்து கிடையாது என்றால் உலமாக்கள் பல கருத்துக்கள் உள்ளன. சூரத்துல் ஃபாத்திஹாவில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கின்றதா இல்லையா என்று. ஆக அதற்கு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதாமலே அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சப்தமாக ஓதுவார்கள். சஹீஹைன் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது சப்தமாக ஓத மாட்டார்கள். ஆக இதிலிருந்து தெரிய வருகின்றது சூர பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அது சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஒரு பகுதி கிடையாது. அது ஒரு பகுதி இருந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஆரம்பித்திருப்பார்கள்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிலிருந்து ஆரம்பித்திருப்பார்கள். ஆனால் ஹதீஸில் வருகின்றது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருந்து ஆரம்பித்தார்கள் என்று. ஆக இதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்போ அபு இங்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதுவது என்பது நாம் மௌனமாக ஓத வேண்டும். இது நாம் சப்தமாக ஓதக்கூடிய தொழுகையில் இருக்கட்டும், மௌனமாக ஓதக்கூடிய தொழுகை இருக்கட்டும், இது எப்படி என்றால் நாம் தொழுகையை ஆரம்பிப்பதற்காக ஓதக்கூடிய துவாவை போலதான். நாம் எந்த தொழுகையிலும் அந்த துவாவை ஆரம்பிக்கக்கூடிய துவங்கக்கூடிய அந்த துவாவை நாம் சப்தமாக ஓத மாட்டோம். ஆக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமும் நாம் சப்தமாக ஓதக்கூடாது. சரி, இப்போ இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்களே, என்னுடைய என்னை விட ஒப்பான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுபவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை தொழுபவன் யாரும் இல்லை என்று கூறினார்களே, அதற்கு என்ன என்று பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட மிகவும் நெருங்கி இருந்தார்கள், மார்க்க கல்வியை அதிகமாக பெற்றவராக இருக்கின்றார்கள். அவர் சொல்லக்கூடிய வார்த்தையில் பார்க்கும் பொழுது அது அவர்களுடைய ருக்கு, தக்பீரு, சுஜூது செய்யக்கூடிய மற்ற அனைத்து விஷயங்களையும் குறிப்பிடக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த பிஸ்மில்லா சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது இது அவருடைய ஒரு விருப்பமாக இருந்தது, அவருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பமாக இருந்ததுனால அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் உறக்கமாக ஓதினார்கள். ஆக ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இங்கு இந்த இரண்டு ஹதீஸ்களை வைத்து கூறக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஒருவர் அவர் சிறந்த முறை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அவர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சப்தமாக ஓதக்கூடாது. ஆம், ஒருவர் ஓதுகின்றார், ஓதிவிட்டார், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சப்தமாக ஓதிவிட்டார் என்றால் அதுவும் அனுமதிக்கப்பட, அதனால வந்து அவரை கண்டிப்பதோ அல்லது அது பித்அத் என்று சொல்வதோ என்று கிடையாது. ஆக சிறந்தது மற்றும் அவ்வலான விஷயம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் நாம் மௌனமாக ஓத வேண்டும். ஆக இந்த இரண்டு ஹதீஸையும் ஷேக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இங்கு தொகுத்து கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய விஷயம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முன்னூத்தி மூன்றாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்திஹாவை முடிக்க முடிக்க சென்றால் அவர்கள் முடித்து விட்ட பிறகு ஆமீன் என்று கூறுவார்கள் என்று. அதே போல அப்துல்லா பின் அபி அவுஃபா ரலியல்லாஹு அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு நபர் வந்து எனக்கு குர்ஆனை ஓதத் தெரியாது, எனக்கு ஏதாவது கற்றுக் கொடுங்கள் அதற்கு பதிலாக என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்று கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத் மற்றும் அபூ தாவூத் நசாயில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக முதல் விஷயம், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிய பிறகு நாம் ஆமீன் கூற வேண்டும். இதுதான் சுன்னாவாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆமீன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். சஹீஹான ஹதீஸில் வருகின்றது, இமாம் அவர்கள் வலத்தாலீன் என்று கூறினால் நீங்கள் ஆமீன் கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சப்தமாக நாம கூற வேண்டும். சப்தமாக என்பது நாம கத்தி கூறுவது என்பது கிடையாது. மாறாக நம்முடைய சப்தம் லேசாக வெளியேற வேண்டும். அந்த எல்லா சத்தம் சேர்ந்து வந்து உறக்கமான சத்தமாக ஆகும். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். சுன்னத் என்பது இங்கு வலவாலின் என்று கூறிய பிறகு ஆமீன் நாம் கூற வேண்டும். இதுதான் சஹீஹானது. ஆமீனை விடுவது அல்லது அதை நாம மௌனமாக கூறுவது என்பது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸிற்கு முரணாக இருக்கின்றது. ஆக அதை விட்டு நாம அதை விட்டு விடுவது என்பது சிறந்ததா, அது விட்டுவிட வேண்டும். அடுத்ததாக இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம், ஒருவருக்கு சூர ஃபாத்திஹாவே தெரியவில்லை. எடுத்துக்காட்டாக இப்போதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவருக்கு நாம் எப்படி அவருக்கு, ஏனென்றால் சூர ஃபாத்திஹா ஓதுவது என்பது தொழுகையில் அவசியமானது. அப்போ இவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாது என்றால் அவருக்கு என்ன கற்றுக் கொடுக்க வேண்டும்? தஸ்பீஹை கற்றுக் கொடுத்து தொழுவதற்காக நாம் அவருக்கு ஏவ வேண்டும். சுப்ஹான் அல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்க. ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு சீக்கிரமாக கற்றுக்கொள்கின்றீர்களோ என்று அவர்களுக்கு நாம கற்றுத்தர வேண்டும். ஆக இங்கே இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம், ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரோ அல்லது அவருக்கு குர்ஆனே என்று தெரியாத நிலையில் இருக்கும் பொழுது அவர் தஸ்பீ செய்து தொழுவ வேண்டும். அவருக்கு தொழுகையை விடலாம் என்ற அந்த சட்டம் கிடையாது. எந்த நிலையிலும் தொழுகை என்பது அவசியமானது. ஏனென்றால் இஸ்லாத்துடைய கலிமாவை முழங்கிய பிறகு மிக முக்கியமான ஒரு கடமை கடமை என்பது அது தொழுகையாக இருக்கின்றது. தொழுகையை நாம் அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவது நம்மீது அல்லாஹ் கடமையாக இருக்கின்றான். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த அமர்வில் நாம் பார்த்த விஷயம் ஒன்று, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நாம் தொழுகையில் மௌனமாக ஓதுவது சிறந்ததாக இருக்கின்றது. இரண்டாவது, நாம் வலத்தாலின் என்று கூறும் பொழுது இமாமோ அல்லது நாமோ தொழு ஓதும் பொழுது ஆமீன் என்று கூற வேண்டும். ஏனென்றால் ஹதீஸ் இன்னொரு முஸ்லிமில் சஹியான ஹதீஸில் வருகின்றது, மன் வாஃபக தாமீன் வ தாமீன் அல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ஆமீன் கூறும் பொழுது வானவர்களும் ஆமீன் கூறுவார்கள். அப்போ வானவர்களுடைய ஆமீனும் இவருடைய ஆமீனும் ஒன்றாகிவிட்டால், ஒன்று சேர்ந்து விட்டால் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று ஹதீஸ், சஹியான ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் இருக்கின்றது. ஆக ஆமீன் சொல்வது இது சுன்னத்தாக இருக்கின்றது. இதை யாராவது கண்டித்தாலோ அல்லது இதை அவர்கள் கடுமையாக உணர்ந்தாலோ அவர் சுன்னாவை நிராகரிக்கின்றார் என்று சுன்னாவை அவர் வெறுக்கின்றார் தான் அர்த்தமாகும். ஆக அவருக்கு நாம நல்ல முறையில் கற்றுக் கொடு சொல்ல வேண்டும். அதற்காக சண்டையிட்டுக் கொள்வதோ அல்லது அவரை தவறான ஒரு விஷயம் செய்வது என்பது இது மார்க்கம் நமக்கு வலியுறுத்தவில்லை. என்றால் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உள்ளங்கள், முஸ்லிம்களுடைய உள்ளங்கள், முஃமின்களுடைய உள்ளங்கள் வந்து ஒன்றாக இருக்க வேண்டும். மற்றும் கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது நம்முடைய நமக்கு கொடுக்கப்பட்ட ஹிதாயத்தும் நமக்கு கொடுக்கப்பட்ட கைடன்ஸ் என்ன, சுன்னா எந்த சுன்னாவின் அடிப்படையில் எந்த வார்த்தைகள் யாருடைய கருத்து இருக்கின்றதோ, சஹியான ஹதீஸின் ஒளியில் யாருடைய கருத்து இருக்கின்றதோ அதை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தரு தந்திருக்கின்றது. ஆதாரத்துடன் இருக்கக்கூடிய விஷயம்தான் மனிதனும் அதை ஏற்றுக்கொள்கின்றான். ஆக இந்த விஷயத்தை நாம ஆதாரத்துடன் நாம நல்ல முறையில் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு தொழுத முறையில் தொழுது அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருளட்டும். மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை, ஒவ்வொரு சுன்னாவையும் சிறிய சுன்னா பெரிய சுன்னாவை பின்பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தினர்களாக நாம முழுமையான ஒரு உம்மத்தினர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. மற்றும் மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரிந்துரையும் சிபாரிசு பெறக்கூடியவர்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கியருளானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.